தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பதினைந்தாவது மாநில மாநாடு இன்றைய தினம் தூத்துக்குடியில் மிக எழுச்சியோடு பேரணியுடன் துவங்கியிருக்கிறது. இந்த இரண்டு நாள் மாநாட்டில் பல்வேறு கோரிக்கை தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இன்று பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பிரதிநிதிகள் மாநாட்டில் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான தேர்தல் கால வாக்குறுதியை வாக்குறுதியான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக அரசு ஆட்சி அமைந்தவுடன் அரசு ஊழியர் ஆசிரியருடைய வாழ்வாதார கோரிக்கையான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியும் தேர்தல் பரப்புரையும் சொன்னார். ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் தமிழக இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் புதிய பென்ஷன் ரத்து செய்து பழைய பென்ஷன் அமல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தேர்தல் கால வாக்குறுதியை வாக்குறுதியான தமிழக முதலமைச்சர் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதுபோல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சரண்டர் ஒப்படைப்பு விடுப்பு என்பது அரசுடைய ஆசிரியர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த அதிமுக அரசாங்கம் ஓராண்டு அதை நிறுத்தி வைத்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் அது காலவரையின்றி முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே சரண்டர் விடுப்பை உடனடியாக வழங்க வேண்டும். அதுபோல தமிழகத்தில் இன்றைக்கு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடம் காலியிடம் இருக்கிறது. அந்த காலி இடங்களை உடனடியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதேபோல தேர்தல் காலத்தில் நாங்கள் கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் அலுவலகங்களில் காலி பணியிடம் பூர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி முதலமைச்சர் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளில் அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் பேசிஸில் முறையை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் சிஎன்டி பிரிவை தனியார் மயம் ஒப்பந்த முறையில் எடுக்கிறார்கள். நில அளவைத்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மருத்துவத்துறை என்று பல்வேறு துறைகளில் ஊழியர் நியமனங்களை கான்ட்ராக்ட் பேசிலும் அவுட் சோர்சிங் முறையிலும் நியமனத்தை ரத்து செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதுபோல தமிழ்நாட்டில் சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியத்தில் பெறக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் என்று மூன்று லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் சிறப்பு கால முறை ஊதியம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தொகுப்பூதியத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அதுபோல மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்ற பெயரில் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசாணையில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட், பணமில்லாத சிகிச்சை என்று அரசாணை என்பது இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இதுவரை அரசு ஊழியர்கள் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டால் பணம் கட்டித்தான் சிகிச்சை பெறக்கூடிய அவலமான நிலை நீடிக்கிறது. அது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் இல்ல. ஒவ்வொரு நோய்க்கும் பேக்கேஜ் பேக்கேஜ் என்ற முறையில் அந்த திட்டம் என்பது செயல்படுகிறது. எனவே அந்த திட்டம் அரசாங்கமே ஏற்று நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதுபோல தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இறந்தால் கருணை அடிப்படை நியமனம் என்பது கடந்த காலங்களில் இருபத்தி சதவீதம் என்பது அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழ அரசு தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் கருணை அடிப்படை நியமனத்தை ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கிறது. மிகப்பெரிய சமூக அநீதி. தமிழ்நாட்டில் ஒரு அரசு ஊழியர்கள் இறந்தால் அந்த குடும்பம் வறிய நிலையில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்குத்தான் கருணை அடிப்படை நியமனம். ஆனால் இன்னைக்கு அந்த கருணை அடிப்படை நியமனத்தை ஐந்து சதவீதம் குறைத்திருக்கிறார்கள். எனவே எங்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் தேர்தல் அறிக்கையில் சொல்லாத போது திராவிட முன்னேற்ற கழகம் அரசு தேர்தல் கால அந்த அறிக்கையிலும் தேர்தல் கால வாக்குறுதியிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் ஆசிரியருடைய கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் ஆன பிறகும் இதுவரை ஒரு ஒற்றை ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றப்படவில்லை என்பது தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர் அரசு ஊழியர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த மாநாட்டில் நாங்கள் இந்த மாநில பிரதிநிதித்துவ மாநாட்டில் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை மீட்பதற்கான அந்த வலுவான திட்டத்தை, வலுவான போராட்ட இயக்கங்களை திட்டமிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம். எனவே நாளை எங்களுடைய இந்த பிரதிநிதித்துவ இரண்டு நாள் பேரவையில் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு போராட்ட இயக்க நடவடிக்கைகளை நிச்சயமாக திட்டமிடுவோம். எனவே அந்த திட்டமிட்டு கடந்த காலங்களில் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை களத்தில் இறங்கி சமரசமற்ற முறையில் போராடித்தான் எங்களுடைய கோரிக்கையை பெற்றிருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் நான்கு தூண்களில் ஒரு தூண்கள் அரசு ஊழியர்களால் தான் இந்த அரசாங்கம் ஆறாவது முறையாக பதவியேற்றிருக்கிறது என்று சொன்ன தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் ஆன பிறகும் மௌனம் காக்கிறார். ஏன் என்றுதான் எங்களுடைய கேள்வி. நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மௌனம் காக்கிறார். மௌனத்தை கலைத்து தேர்தல் கால வாக்குறுதியை, புதிய பென்ஷன் உள்ளிட்ட சரண்டர் உள்ளிட்ட காலி பணியிடங்கள் உட்பட சிறப்பு கால ஊதியம், தொகுப்பூதியம் உள்ளிட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாநில மாநாட்டின் மூலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரையும் தமிழக அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே தமிழ்நாட்டின் முதலமைச்சரை எட்டு முறை ஜாக்டோஜியோ சார்பாகவும் அரசு ஊழியர் சங்கத்தினுடைய சார்பாகவும் மாநில மாநாட்டிலும் வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலும் பங்கேற்ற முதலமைச்சர், நான் முதலமைச்சராக அமர்வதற்கு பிரதானமான காரணம் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் இதுவரை நாற்பத்தி இரண்டு மாதங்கள் நம்பி இருந்தோம். நம்பிக்கை இழந்திருக்கிறது இன்றைய அரசிடம். எனவேதான் மௌனத்தை கலைக்கணும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மௌனத்தை கலைக்கணும். சொன்னதை செய்வார் முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய நீங்கள் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை, தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக நான் இந்த மாநில மாநாட்டின் மூலம் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை மீட்பதற்கான ஒரு வலுவான போராட்ட திட்டத்தை நிச்சயமாக வகுப்போம் என்பதை தமிழ்நாட்டினுடைய அரசுக்கும் முதலமைச்சருக்கும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாளைக்குள்ள மௌனம், நாளைக்கு தான் கிடைக்கும்.
இதுக்கே நாளையும் கிடா.
நாளையோட நான் இதுவரையும் சொன்ன
இல்லைன்னா அடுத்து போராட்டம்
இல்ல இல்ல மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றாங்க.
நினைக்கிறோம்.
கிடைக்கும்.
இன்றைக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் காலத்தில் நூறு சதவீதமான கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த அரசினுடைய மக்கள் நலத் திட்டங்களை அறிவிக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அத்தனை திட்டங்களையும் கடைக்கோடி மக்களுக்கு சென்றடையக்கூடிய பணியை செய்யக்கூடிய ஒரு அரசு ஊழியர்கள் தான். ஆனால் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுவரை ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. நாங்கள் சந்திக்கும் போதெல்லாம் பொருளாதாரம் சீரடைந்தவுடன் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன், படிப்படியாக நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். ஆனால் எட்டு முறை சந்தித்த பிறகும் இதுவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் வாய் திறக்கிறார் இல்லையா? நிதியமைச்சர் எல்லாம் வாய்ப்பில்லை என்றார், சாத்தியமில்லை என்றார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேர்தல் காலத்தில் சொன்னதை, வாக்குறுதியை மௌனம் காப்பதை, இந்த மௌனத்தை கலைக்கணும். அரசு ஊழியர்கள் நான்கு தூண்களில் ஒரு தூண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக நாங்களும் நம்பித்தான் அவரை வர வேண்டும் என்று நினைத்தோம். தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் தொழிற்சங்க ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய அரசாங்கத்தை மாற்றி இந்த அரசாங்கம் வந்தால் நம்முடைய கோரிக்கை அத்தனையும் தீரப்படும் என்று நினைத்துத்தான் இதற்கு வாக்களித்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் மௌனம் காக்கிறது, ஒரு கோரிக்கையும் தீர்க்கப்படவில்லை. எனவேதான் இந்த மாநாட்டு தீர்க்கமான முடிவை, எங்களுடைய கோரிக்கையை பெறுவதற்கான போராட்ட இயக்கங்களை திட்டமிடும். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கை அலை உடனடியாக அதை அறிவிக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.